இந்த தாவரத்தின் பெயர் அம்மான் பச்சரிசி. அல்சர் நோய்க்கு ரொம்ப சிறந்த மருத்துவ நிவாரணி உள்ள தாவரம் அம்மான் பச்சரிசி. ஒரு குத்து இலையை பறித்து கழுவி நம்ம மென்று சாப்பிட்டால் குடலில் உள்ள புண்கள் ஆறும். வல்லமை பெற்ற தாவரம் தான் இந்த அம்மான் பச்சரிசி தாவரம். பாருங்கள், அம்மான் பச்சரிசி. இந்த பாருங்கள், இந்த பூவை நம்ம சாப்பிட்டால் கூட மூங்கில் அரிசி சாப்பிட்ட மாதிரி, பச்சரிசி சாப்பிட்ட மாதிரி இருக்கும் இந்த பூ. நல்ல மருத்துவ நிவாரணி கொண்ட தாவரம் அம்மான் பச்சரிசி. இதன் இலையை சின்ன தண்டை கிள்ளினால் இதிலிருந்து ஒரு பால் வரும் பாருங்க. இந்த பால் வரும் பாருங்க. இந்த பாலை எடுத்து புண்களில் போட்டால் ஆறும் வல்லமை பெற்றது. ஆணிக்கால்களுக்கும் இந்த பாலை போட்டால் மருத்துவ கு குணம் நிவாரணி பெற்ற தாவரம் தான் இந்த அம்மான் பச்சரிசி தாவரம். ஆறாத புண்கள் கூட ஆறும் இந்த அம்மான் பச்சரிசி தாவரம்.